ஜனவரி 7 மற்றும் 8ஆம் தேதி உலக முதலீட்டாளர்கள் மாநாடு சென்னையில் நடக்கிறது. 30க்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்து 100க்கும் அதிகமான வளரும் முதலீட்டாளர்கள் பங்கேற்பதற்கான வாய்ப்பை தமிழ்நாடு வழங்குகிறது. வர விரும்புவோர் கீழே குறிப்பிட்டுள்ள இணையதளத்தில் பதிவு செய்யவும். தி சென்னை சில்க்ஸின் கிறிஸ்துமஸ் மற்றும் New Year sale. Let the celebrations begin.
FIR போடுறீங்களா? கோர்ட்டுக்கு போகவா? இன்ஸ்பெக்டருக்கு பலார்விட்ட பிரமுகர். பலர் முன்னிலையில் நடந்த அவமானம். அதிகாரிகளை கலங்கடித்த காந்திமதி. பற்றி எரியும் ஆன்மீக நகரம். உலக பிரசித்தி பெற்ற தலங்களில் ஒன்றாக விளங்கக்கூடியது திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில். இந்த பிரம்மாண்ட கோவிலுக்கு வெளியூர் மற்றும் வெளி மாநிலங்களில் இருந்தும் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். அந்த வகையில் முக்கிய பெருவிழா நாட்களில் அண்ணாமலையாரை தரிசிக்கவும் கிரிவலத்திற்கு செல்லவும் தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலையில் குவிந்து வருகிறார்கள். இந்த நிலையில் இந்த கோவிலின் அறங்காவலர் குழு தலைவராக இருப்பவர் ஜீவானந்தம். இவர் மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் உள்ளது. அதில் ஜீவானந்தம் நியமனம் தவறு என கூறி ஏற்கனவே நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. அது மட்டும் இன்றி கோவிலுக்குள் வரும் ஜீவானந்தம் கொடிமரம் அருகே நாற்காலி போட்டு அமர்ந்து கொண்டு அங்கிருக்கும் ஊழியர்களையும் பக்தர்களையும் ஒருமையில் பேசுவது வழக்கம். அந்த வகையில் சமீபத்தில் உள்ளூரைச் சேர்ந்த அதிமுக வழக்கறிஞரும் வட்ட பிரதிநிதியுமான அப்பு என்பவர் கோவிலுக்கு சென்றபோது அறங்காவலர் குழு தலைவரிடம் முரண் ஏற்பட்டுள்ளது. அப்போது அதிமுகவினர் பெரும் படையாக கோவிலுக்குள் சென்று ஜீவானந்தத்திடம் தகராறில் ஈடுபட்டனர். இந்த நேரத்தில் அங்கிருந்த அதிகாரிகள் சமாதானம் செய்து பிரச்சனையை சுமூகமாக முடித்தனர். ஆனால் அதிமுகவினர் இந்த விவகாரத்தை அமைச்சர் ஏவா வேலுவை கொண்டு சென்றனர். இத்தகைய சூழலில் கடந்த 27ஆம் தேதியன்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள சிவன் கோவில்களில் ஆருத்ரா தரிசனம் விழா நடைபெற்றது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலிலும் முக்கிய பெருவிழா நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதற்காக பல்வேறு மாநிலங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்திருந்தனர். அந்த வகையில் ஜீவானந்தத்தின் தம்பியான ஸ்ரீதர் என்பவர் திமுக கட்சியில் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட செயற்குழு உறுப்பினராக உள்ளார். இவர் தனது துணைவியார் சிவசங்கரி என்பவருடன் அன்றைய தினம் அண்ணாமலையார் கோவிலுக்கு வந்துள்ளார். இதனிடையே கோவிலுக்குள் நெரிசல் ஏற்படுவதை தடுப்பதற்காக நூற்றுக்கணக்கான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். அதில் தேசூர் காவல் நிலைய ஆய்வாளரும் வந்தவாசி அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் பொறுப்பில் உள்ள காந்திமதி பக்தர்களை ஒழுங்குபடுத்தி சாமி தரிசனம் செய்து வைத்துக் கொண்டிருந்துள்ளார். இதற்கிடையில் திமுக பிரமுகர் ஸ்ரீதரனின் மனைவி சிவசங்கரி என்பவர் சாமிக்கு எதிரே நீண்ட நேரமாக நின்று கொண்டு கும்பிட்டதால் பின்னால் இருந்த பக்தர்களுக்கு சுவாமி தெரியவில்லை என கத்தியுள்ளனர். அப்போது அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த பெண் இன்ஸ்பெக்டர் காந்திமதி சிவசங்கரியை ஓரமாக நிற்க சொல்லியுள்ளார். ஒரு கணம் இதனால் கோபமடைந்த சிவசங்கரி, நான் யார் தெரியுமா, எம்எல்ஏ கையை வச்சு தள்ளுறியா என எகிறியுள்ளார். அதற்கு அந்த பெண் இன்ஸ்பெக்டர், அரசியல்வாதி மனைவியா இருந்துகிட்டு இப்படி நடந்துகிட்டா எப்படி என கேட்டுள்ளார். அந்த நேரத்தில் அருகில் இருந்த திமுக பிரமுகர் ஸ்ரீதர் பெண் காவல் ஆய்வாளரை ஒருமையில் திட்டியுள்ளார். இதனால் இவர்களுக்குள் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் திடீரென ஆத்திரமடைந்த சிவசங்கரி ஒரு பெண் இன்ஸ்பெக்டர் என்று கூட பாராமல் காந்திமதியின் கன்னத்தில் பலார் என்று அறைந்துள்ளார். அது மட்டுமின்றி காந்திமதியை எச்சரித்த ஸ்ரீதர் அவரை பிடித்து தள்ளிவிட்டு தனது மனைவி சிவசங்கரியை அழைத்து சென்றுள்ளார். மேலும் அங்கிருந்த கோவில் ஊழியர் ஒருவரும் காந்திமதியை கீழே தள்ளியுள்ளார். ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் முன்பு நடந்த இந்த சம்பவம் ஆய்வாளருக்கு அவமானத்தை ஏற்படுத்தியுள்ளது. அந்த இடம் முழுவதும் பரபரப்பான சூழல் நிலவியது. ஒரு கட்டத்தில் இச்சம்பவத்தால் கோபமடைந்த போலீசார் இனி நாங்க ரூட்டு பார்க்க மாட்டோம் என சொல்லியுள்ளனர். மேலும் இந்த விவகாரம் அங்கே ரூட்டில் இருந்த நகர காவல் துணை கண்காணிப்பாளர் குணசேகரன், மாவட்ட SP Karthikeyan கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. தொடர்ந்து காவல்துறை அதிகாரிகள் காந்திமதியிடம் பேசிய போது, யூனிஃபார்ம்ல இருக்கிற என்ன அடிச்சிருக்காங்க, எனக்கு டிபார்ட்மெண்ட்டுக்கு என்ன சார் மரியாதை, மத்தவங்க என்னை எப்படி மதிப்பாங்க, அவங்க மேல வழக்கு போடணும் என கூறியுள்ளார். ஆனால் அதிகாரிகளோ காந்திமதியை சமாதானம் செய்ய முயற்சித்ததால் விரக்தி அடைந்து நடந்ததை புகாராக எழுதி கொடுத்துள்ளார். அது மட்டுமின்றி ஒரு மாதம் விடுமுறை கடிதம் கொடுத்துவிட்டு தனது செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்து வீட்டிற்கு சென்றுள்ளார். அதே வேளையில் இந்த விவகாரம் வெளியே வராமல் இருந்த நிலையில் சமூக ஊடகங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. பின்னர் இது குறித்து இன்டெலிஜென்ட் ரிப்போர்ட் மூலமாக ADGP Arun கேள்வி எழுப்ப தொடங்கினார். வேலூர் சரக டிஐஜி முத்துசாமி திருவண்ணாமலை SP கார்த்திகேயனிடம் சரமாரியாக கேள்வி எழுப்பியதன் விளைவாக திருவண்ணாமலையில் இருந்த அதிகாரி ஒருவரை அனுப்பி வந்தவாசியில் இருந்த ஆய்வாளர் காந்திமதியை திருவண்ணாமலை SP அலுவலகத்திற்கு அழைத்து வந்தனர். இதையடுத்து 27ஆம் தேதி காலை நேரத்தில் காந்திமதியிடம் அவர்கள் மன்னிப்பு கேட்க உள்ளதாக சமாதானம் பேசியுள்ளனர். ஆனால் அதையெல்லாம் ஏற்காத காந்திமதி, FIR போடுங்க சார், இல்லைன்னா நான் ஹைகோர்ட்டுக்கு போவேன் என்று உறுதியாக கூறியுள்ளார். இத்தகைய சூழலில் 28ஆம் தேதி விடியற்காலை 4 மணியளவில் பணி செய்யாமல் தடுத்தல், தாக்குதல், பெண் வன்கொடுமை பிரிவு என சில பிரிவுகளின் கீழ் ஸ்ரீதர், அவரது மனைவி சிவசங்கரி மற்றும் கோவில் ஊழியர் ஒருவர் உள்ளிட்ட 3 பேரின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதன் பேரில் இது தொடர்பாக உயர் அதிகாரிகள் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது அண்ணாமலையார் கோவிலில் பெண் இன்ஸ்பெக்டருக்கு பலார் விட்ட சம்பவம் உயர் அதிகாரிகள் வட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.